ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை, அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தக்காளி அறுவடைன்னே சொல்லலாம். நிறைய தக்காளி இருக்குது, பியர் tomato, லைபீரியா tomato இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ மாடியில் வேலை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன சம்மர்லன்ட்டு நினைப்பீங்க, நம்ம கிழங்குகள் வந்து நடவு பண்ணணும் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் டைம் வந்து சரியாக இருக்கும். மண்ணெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கிட்டும் இருக்கேன். சில கிழங்குகள் வந்து நடவும் பண்ணிட்டேன். அது என்ன கிழங்கு நான் நடவு பண்ணியிருக்கேன், எத்தனை பேக்கில் வந்து போட்டிருக்கேன், என்ன சைஸ் பேக்கில் வந்து நட்டிருக்கேன் அப்படின்ட்டு டிப்ஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இனிமேல் வந்து கிழங்குகள் எல்லாம் நடவு பண்ணுவீங்க இல்லையா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த டிப்ஸு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
இன்றைக்கி வந்து முதல்ல பியர் டொமோட்டோங்க. பியர் tomato நிறைய பழம் இருக்குது, சரியான பழம். இங்கே பாருங்கள், இந்த ஒரு செடியில் எவ்வளோ பழம் இருக்குது. நாற்றுகள் கூட இப்போ நிறைய போட்டிருக்கேங்க. வெரைட்டி வெரைட்டியாக கத்திரிக்காய் நாற்று போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி கூட லைபீரியா தக்காளி ஒரு 3 தக்காளி செடி 3 பேக்கில் நட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா செரி tomato கூட போட்டிருக்கேன். சரி சம்மராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 பேக்கில் நட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு செரி டொமேட்டோலாம் போட்டிருக்கேன். பாருங்க, ஒரு செடியிலேயே இந்த பிளேட்டு ஃபுல்லாக பறிச்சிருக்கேன் பாருங்க. இன்னும் அப்படியே பின்னாடி போனோம்னா இங்கே 2-3 செடி இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கே அப்படியே ஷைனிங்காக எப்படி இருக்குது பாருங்க. பியர் tomato பாருங்க, அழகாக இருக்குது, நல்லா இருக்குங்க சும்மா சாப்பிட்றதுக்குலாம். குழந்தைங்களாம் இந்த ஷேப்பை பார்த்தோன்னே அழகாக இருக்கும் இல்லையா, சும்மாவே அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லைபீரியா தக்காளி பின்னாடி இருக்குது. நல்லா பழுத்து போயிருக்கு பாருங்க.
அவ்வளோதான். இது இப்போ கொஞ்சம் வெயிலுங்கிறனால பழம் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. நல்லா கிளைமேட் நல்லா இருக்கிறப்ப இந்த பனி காலத்துலலாம் காய் நல்லா பெருசு பெருசாகவே இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே அறுவடை பண்ணியிருக்கோம். ரெகுலராக நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோதான், லைபீரியா தக்காளி அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து செரி tomato இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, செரி தக்காளி எவ்வளோ பழம் இருக்குது பாருங்க. அப்படியே பார்க்கறதுக்கே அப்படியே சோப்பு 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 சோப்பாக செடியில் ஏதோ சீரியல் பல்ப் போட்ட மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே கிளைய கட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு கிளையில பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 4 பழம் பழுத்து இருக்கு, ஒரு 4 பழம் வந்து காயாவே இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லைன்னா கிளையாவே அப்படியே கட் பண்ணி எடுக்கலாம். கையில் பிடிக்க முடியல, விழுது எல்லாம் எல்லாம் கீழே விழுது. அப்புறமா தேடி எடுக்கணும். இங்கே பாருங்க, செரி tomato ஒரு பிளேட்டு ஃபுல்லாக பறிச்சிருக்கேன் பாருங்க. எல்லாம் கீழே விழுதுங்க. இன்னும் கூட செடியில் கொஞ்சம் இருக்குது, கொண்டு போய் வச்சிடலாம். கிழங்குகள் வந்து நட ஆரம்பிச்சிட்டாங்க. 2 வெரைட்டி கிழங்கு வந்து நட்டிருக்கேன். ஏன் 2 மட்டும் நட்டிருக்கேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அது 2 மட்டும் முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால அது நட்டுட்டேன். என்னன்னா, முதல்ல சிறுவள்ளி கிழங்கு. சிறுவள்ளி கிழங்கு எப்பொழுதும் போல் ஒரு 4 பேக்கில் வந்து போட்டிருக்கேன். இது பாருங்க, கொடி வந்து இவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்க. நான் வந்து நடுறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெருசு இருந்ததுங்க. நான் நட்டு 2 நாள் 2-3 நாள் ஆகுது. இவ்வளோ உயரம் வளர்ந்தே இருந்தது வீட்டுக்குள்ளே. அது பாட்டில் கிழங்கு கீழே இருந்தது, வளர்ந்து இவ்வளோ உயரம் நின்றுக்கிட்டு இருந்தது கொடி. சரி, இதுக்கு மேலே வச்சிருக்க கூடாது, நட்டலாம் அப்படின்ட்டு சொல்லி இதை எடுத்தா நட்டுட்டு, அப்புறம் எப்பொழுதும் போல் நம்ம 4 பேக் நடணும் இல்லையா, அப்புறம் ஒரு 3 கிழங்கு வந்து அப்போதான் முளைப்பு வர ஆரம்பிச்சுது. அதையும் எடுத்து நட்டுட்டேன். நடும்போது இவ்வளவு நீளம் இல்லை, மண்ணில் தான் இருந்தது. இப்போ எதுவும் வளர்ந்துருச்சு. ஒரு 3 நாளிலேயே நல்ல வளர்ச்சி.
இதுதான் இது பாருங்க, 4 பேக்கில் வந்து நட்டிருக்கேன். சிறுவள்ளி கிழங்கு வந்து நான் எப்பொழுதுமே எந்த சைஸ் பேக்கில் நடுவேன்னா, இந்த வருஷம் வருஷம் மாற்றி மாற்றி கூட நடுவேன். போன வருஷம் கூட வந்து 2 பேக்கு வந்து 2 பேக்கை ஒரு பேக்கை இப்போ லாஸ்ட்டாக அறுவடை பண்ணுனது 12க்கு 12, அப்புறம் 15க்கு 12. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 15க்கு 12 சைஸு 2 பேக்கு போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை பேகு ஒன்று போட்டிருக்கேன். 18க்கு 9 சைஸு ஒரு பேகு போட்டிருக்கேன். அப்புறம் 15க்கு 15 நினைக்கிறேன் இந்த பேகு. இதை மடித்து விட்ருக்கேன், ஏன்னா ரொம்ப உயரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மடித்து விட்டுட்டு மொத்தம் 4 பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேங்க. சிறுவள்ளி கிழங்குலாம் நம்ம வீட்டில் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு இடத்துல வச்சுருந்தா தானாகவே அது வந்து கிழங்கு சுருங்கி முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். நம்ம அதை வந்து கொக்கோ பீட்டில் முளைக்க போடணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஒரு சில கிழங்குகள் மட்டும் நம்ம முளைக்க போடணும். அதுவும் இந்த வெள்ளை ராசவள்ளி கிழங்கு, அப்புறம் இந்த பர்பிள் ராசவள்ளி கிழங்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் முளைக்க போடணும். இது கொடி உருளை, இதெல்லாம் தானாகவே கிழங்கு சுருங்கி முளைப்பு வர ஆரம்பிச்சிரும். மஞ்சள் கூட முளைச்சி வரும். சில மஞ்சள் அப்படி முளைப்பு வரலை அப்படின்னா நீங்கள் கொக்கோ பீட்டில் வந்து முளைக்க போடுங்க. எப்படின்னா ஒரு சின்ன பாட்டு எடுத்து அதில் வந்து அடியில் ஒரு லேயர் வந்து கொக்கோபீட் பவுடர் போட்டு அதுக்கு மேலே வந்து கிழங்கெல்லாம் வச்சு அதுக்கு மேலே கொக்கோபீட் பவுடர் போட்டு மூடி விட்டுட்டு தண்ணி ரொம்ப சொத சொதன்னு இருக்கக்கூடாது, மிதமான ஈரப்பதம் மட்டும் இருக்கணும். இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இது பிழிஞ்சாலும் தண்ணியே வரக்கூடாது. இப்படி ஈரப்பதம் மட்டும் தான் இருக்கணும் அந்த கொக்கோபீட் பவுட்ரு. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நடவு பண்ணலாம். அப்புறம் இன்னொரு கிழங்கு நட்டிருக்கேன், அது என்ன நட்டிருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் வாங்க. அடுத்து நம்ம என்ன கிழங்கு நடவு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள்லேயே வந்து ஆரஞ்சு கலர் கஸ்தூரி மஞ்சள் வந்து நடவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் ஏன் நடவு பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் கோணி சாக்கில் தான் கொட்டி வச்சிருந்தோம், முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால எடுத்து நட்டுட்டேன். மொத்தம் வந்து அதுவும் வந்து ஒரு 5 பேக் நட்டிருக்கேன். 5 பேக்கில் பார்த்தீங்கன்னா 12க்கு அந்த 15க்கு 12 சைஸ் வந்து 3 பேகும், 18க்கு 9, 18க்கு 9 2 பேகும் வந்து போட்டிருக்கேன். அந்த 15க்கு 12 சைஸ்ல வந்து 2 கிழங்கு நட்டா போதும். இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்ல 2 கிழங்கு நட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து இந்த 18க்கு 9 சைஸ்ல வந்து 3 கிழங்கு இப்படி நடவு பண்ணுங்க. முக்கோண மாதிரி போட்டு 3 கிழங்கு நடவு பண்ணுங்க. இங்க பாருங்க, நட்டதுக்கு அப்புறம் மண்ணுக்கு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. முளைச்சி வரவும் இதை போட்டாச்சு. சரி, ஒவ்வொரு கிழங்கா முளைக்க முளைக்க நம்ம நடவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் விரலி மஞ்சள் எல்லாம் போடல. அது இப்போதான் லைட்டாக முளைப்பு வருது. அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் விரலி மஞ்சள், அப்புறம் லகடாங் மஞ்சள், மாயிஞ்சி இதெல்லாம் போடணும். அதுக்காக மண்ணெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எது எது முளைக்குதோ அதை அதை அப்பப்போ நட்டுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நட்டதுக்கப்புறம் நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். கொடி உருளை மாடியிலே இந்த வருஷம் போடலை, ஏன்னா நம்ம ஃபார்மில் போடுவோம் இல்லைங்களா, அதனால கொடி உருளை மாடியில் போடலை. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வெண்டைக்காய் இருக்குது, அதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்களா? செடி கொஞ்சம் பழசாயிருச்சு, காய் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. சிகப்பு வெண்டை போட்டிருந்தேன் இல்லைங்களா, நல்லா ஜம்முன்னு வளர்ந்து வந்துருச்சு. அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இது பாருங்க, இப்போ இது அறுவடை முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா, கொஞ்சம் தான் இருக்குது. அதனால தான் இது முடிய போகிற ஸ்டேஜில் நமக்கு வந்து வெண்டைக்காய் வேணும் அப்படின்ட்டு சிகப்பு வெண்டை போட்டு விட்டேன். அதுவும் பூ வைக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதையும் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்க, சிகப்பு வெண்டை ஒரு 6 பேக். இங்கே 2 இருக்கு பாருங்க, இங்கே 2 இருக்கு. பூ வச்சிருச்சு பாருங்க, இது முட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெண்டைக்காய் செடி கொஞ்சம் நிழலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு தான் எடுத்து இது பக்கத்துல போட்டேன். என் நிழலுக்குள்ள இருக்கவும் வளர்ச்சி ஸ்லோவா இருக்கே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெயில் படுற மாதிரி வச்சேன். இங்க பாருங்க, இங்க ஒரு வெண்டைக்காய் செடி, இங்க ஒரு வெண்டைக்காய் செடி, இங்க ஒன்று, இங்க ஒன்று, மொத்தம் 6 செடி இருக்குதுங்க. இன்னும் ஒரு 2 செடி கூட போடலாம் தான், ஏன்னா இடம் வந்து இல்லை. நமக்கு ரொட்டேஷனுக்கு வேணும்னா ஒரு 8 செடியாவது போட்டோம்னா கொஞ்சம் காய் வந்து நிறைய கிடைக்கும். இது பாருங்க, இப்போ ஒரு 5-6 காய் தான் இருக்குது. அது சிறுத்துக்கிடுச்சு காயெல்லாம், கடைசி காய்ங்கிறனால. இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு ஒரு 5-6 காய் வரும், சேர்த்து காரக்குழம்பு வச்சுக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்க, நாற்றுகள் போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து வரி கத்திரிக்காய். இங்கே 2 நட்டிருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தில் வரி கத்திரிக்காய் இப்போ இல்லை, 2 செடி நட்டிருக்கேன். பக்கத்தில் வந்து செரி tomato போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரி போட்டிருக்கேன். இது வந்து அந்த மிளகா, இந்த லாங்காக இருக்கும் இல்லைங்களா, ஜவ்வாரி மிளகா, அது போட்டிருக்கேன். ஒரு 10 விதை தான் தூவி விட்டேன். முளைச்சி வந்து வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து நடவு பண்ணணும். எந்தெந்த செடியெல்லாம் அப்படியே காயுதோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு இந்த நாற்றுகள் வந்து அப்படியே மாற்றி நடவு பண்ணணும். இப்போ சம்மரில் நடுறீங்களே அப்படின்ட்டு நினைப்பீங்க. இப்போ நட்டோம் அப்படின்னா நமக்கு ஜூன் ஜூலையில் இதெல்லாம் அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிடும். நம்ம காய் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்க செடி தான் இப்போ கொஞ்சம் அறுவடை வந்து குறையும் வெயிலில். நம்ம வந்து அதுக்கு லிக்விட் ஃபர்டிலைசரு, உரம் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஓரளவு வந்து நமக்கு வந்து அறுவடை வந்து வரும். இப்போ நடவு பண்ணுறதுனா நமக்கு ஜூன் ஜூலைல வந்து வரும். இங்கே பாருங்க, கொத்து கத்திரி பறிச்சுக்கலாங்க இதெல்லாம். இந்த கத்திரிக்காய் விதை கேட்குறீங்கங்க. இது வந்து மோஸ்ட்லி நம்ம கடையில் பார்ப்போம், அப்படியே குட்டி குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா. இது நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க இந்த கத்திரிக்காயை. நான் விதைக்கி விட்டுருக்கேங்க, அந்த சைடு போய் பறிக்கலாம். இது நான் இப்போதான் விதைக்கி விட ஆரம்பிச்சிருக்கேன். இதில் கை பிடிக்கலை. இங்கே பார்த்தீங்களா, விதைக்கி விட்டுருக்கேன். இப்போதான் பழுக்க ஆரம்பிச்சிருக்குது. நிறைய காய் விதைக்கி விடக்கூடாது. நான் வந்து பெரிய காயெல்லாம் ஒரு காய் தான் விடுவேன். இது சின்ன காய்ங்கிறனால 2 விடலாம் அப்படின்ட்டு சொல்லி இங்கே ஒன்று இங்கே ஒன்று விட்டுருக்கேன். இது வீடியோவில் அறுவடை பண்ணுறதை பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் சரி விதைக்கி விடலாம் அப்படின்ட்டு சொல்லி விட்டுருக்கேங்க.
அவ்வளவுதான். நல்லா அழகாக இருக்கும். கலரும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். குட்டி குட்டியாக நம்ம வந்து அப்படி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. அடுத்து கோவக்காய் இருக்குதுங்க. கோவக்காய் நிறையவே இருக்குது. இந்த ஒரு கோவக்காய் அந்த மலேசிய நீட்டு கோவக்காய் மட்டும் தான் வந்து இப்போ காய் இருக்குது. அந்த வரி கோவக்காயில காய் இல்லை. என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் வாங்க. இந்த வரி கோவக்காய் செடியில பார்த்தீங்கன்னா ஒரு மணத்தக்காளி செடி வளர்ந்து வந்துருச்சுங்க. இது வந்து இதை காய்க்க விடாம இது காடு மாதிரி வளர்ந்து நிற்கிது. இது சத்தை பகிர்ந்து எடுத்துக்கும் போது இது கொஞ்சம் டல் அடிச்சிருச்சு. அதனால என்ன பண்ணியிருக்கோம், மேலே வந்து ஃபுல்லாக இப்போ ட்ரிம் பண்ணி விட்டுருக்கோம். ட்ரிம் பண்ணி விட்டு இப்போ எல்லாம் தளைஞ்சி வந்துக்கிட்டு இருக்குது. இதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இன்னொரு பேக்கில் மணத்தக்காளி கீரை இருக்குது, அதனால இதை எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மலேசியன் நீட்டு கோவக்காய் இருக்குது, பறிச்சுக்கலாம். இதுக்கு வந்து சீசனே கிடையாதுங்க, எல்லா டைம்லேயும் காய் காய்க்கும். சம்மர்லேயும் பாருங்க எவ்வளவு காய் பாருங்க. அப்படியே லைனாக இருக்குது பாருங்க. அந்த சைடு போனோம், இதை வச்சுட்டு நான் போய் அந்த சைடு பறிக்கிறேன். இதை வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு நிறைய இருக்கு, அதெல்லாம் பறிப்போம். இங்கே பாருங்க எவ்வளோ காய் பாருங்க இந்த சைடும். இங்கே பாருங்க lemon ரெண்டு இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். நல்லா பழுத்துருச்சு, எல்லோ நிறமா மாறிடுச்சு. நல்ல வாசனை இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மாடியில lemon பறிக்கிறோங்க. இது செடி என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சின்ன பாட்டில் வச்சிருக்கறனால இப்போ வளர்ச்சி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. எப்பயாவது பூ வச்சு காய் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்க இதுல பிஞ்சும் இருக்குது. அது பாருங்க இந்த ஒரே கிளையில எவ்வளோ இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இதுல 4, இதுல 2, 6, 7, 8 பிஞ்சுக்கிட்ட இருக்குது. கீழே பாருங்க வெள்ளரி பழம். அந்த பழம் வெள்ளரின்ட்டு சொல்லுவேன் இல்லைங்களா, அது வந்து பழத்துக்காக ஒன்று விட்டுருக்கேன். இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகணும்ட்டு நினைக்கிறேன். நிறம் மாறிடுச்சு, ஆனால் அமுங்கலை. நல்லா அமுங்கினதுக்கு அப்புறம் தான் பறிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீரை, பொன்னாங்கண்ணி கீரை பறிச்சுக்கலாங்க. வாரத்தில் 3 நாள் நம்ம வீட்டில் கீரை இருக்கும், ஏதாவது கீரை வந்து இருக்கும்.
இப்போ இந்த ஒரு பாட்டில் பறிச்சிட்டேங்களா, அடுத்து அந்த பாட்டில் வரும். ஏற்கனவே அதில் பறிச்சிருந்தேன், அது இப்போ தான் தளைஞ்சி வருது. இது வந்து அடுத்த வாரம் பறிச்சுக்கலாம். இது அதுக்கப்புறம் அடுத்த வாரத்துக்கு வரும். ஒரு பிளேட்டு ஃபுல்லாக பறிச்சிருக்கோம். ஜினியாலாம் பாருங்க, அழகாக பூத்துருக்கு பாருங்க. பிங்க் கலர் ஜினியா. இது பாருங்க, ஆரஞ்சு ரெட்டும் கலந்த மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே கூட கொஞ்சம் நாற்று போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து பச்சை நீட்டு கத்திரி, அப்புறம் பவானி கத்திரி, வேலூர் முள்ளு கத்திரி, இதெல்லாம் போட்டிருக்கேன். இதுவும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இங்கே ஒன்று ஒன்று நட்டுட்டு ஃபார்மில் கொண்டு போய் ஒரு எல்லாத்துலேயும் ஒரு 2-3 செடி நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. மேலேயே வச்சு காமிக்கிறேங்க என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போம். தட்டுலேயே வச்சுருக்கேன் எல்லாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கோவக்காய், அப்புறம் எல்லோ பியர் tomato, அடுத்து பார்த்தீங்கன்னா லைபீரியா tomato, அதுக்கப்புறம் செரி tomato, பின்னாடி பாருங்க பொன்னாங்கண்ணி கீரை, அப்படியே கீழே வந்தால் lemon, அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் வெண்டைக்காய் கொஞ்சம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க, அப்புறம் சின்ன சின்ன டிப்ஸும் பார்த்தீங்க. கிழங்குகள் வந்து நடவு பண்ணலாம் இனிமேல். நீங்கள் வச்சிருக்க கிழங்கு வந்து முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இனிமேல் வந்து நம்ம ஒரு கிழங்கா நடவு பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு கிழங்கு நடவு பண்ண. மாடியிலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அங்கே ஃபார்ம்லேயும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா கிழங்கும் அங்கேயும் நடவு பண்ணணும் அப்படின்ட்டு அங்கேயே ஆரம்பிச்சாச்சு. வேலை கொஞ்சம் டைட்டாக தான் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கும் பயங்கர வேலை தான். பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு. எக்ஸாம்னால அவங்க ஒரு 20-25 நாளாக எந்த ஒர்க்கும் பண்ணலை நமக்கு. நான் விட்டுட்டேன், வரக்கூடாது பக்கத்துக்கு அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு. எல்லாருமா சேர்ந்து தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நடந்துக்கிட்டு இருக்குது. ஃபார்மில் வீடியோ போட சொல்லி தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. சரி, செடி வளர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வீடியோ போட்டால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்லி தான் நான் இன்னும் ஃபார்மில் வீடியோ போடாமல் இருக்கேன். ஏன்னா கிழங்குகளும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காலாம் நல்லா படர்ந்து போயிட்டு நிறைய காய் காய்ச்சுது. அவரைக்காய் இப்போ எல்லாம் பிடுங்கிட்டேன், பந்தல் எல்லாம் காலியாக இருக்குது. பையன் சின்ன பையனே ஒரு 20 நாளாக ஃபார்முக்கு வரவே இல்லை. நேற்றுக்கு எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்துட்டு என்ன ஒன்றுமே இல்லை தோட்டத்தில் அப்படின்னு சொன்னாப்புல. அதனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். எல்லாம் நட்டிருக்கேன், வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட ஃபார்ம் வீடியோ வந்து போடுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க, சின்ன சின்ன டிப்ஸும் பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.